சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் 261-வது பிறந்த நாளை ஒட்டி அவரது திருவுருவச் சிலைக்கு அ.இ.அ.தி.மு.க. சார்பில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் 261-வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை கிண்டியில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு நாடாளுமன்ற மக்களவை துணை சபாநாயகர் டாக்டர் மு. தம்பிதுரை, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஜே. ஜெயவர்தன், கழக அமைப்பு செயலாளரும் சைதாப்பேட்டை தொகுதி கழக வேட்பாளருமான திரு சி. பொன்னையன், பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் திரு சைதை துரைசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் ஈரோடு மாவட்டம் ஓடாநிலையில் உள்ள தீரன் சின்னமலை நினைவு மணிமண்டபத்தில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு அ.இ.அ.தி.மு.க. சார்பில் அமைச்சர் திரு தோப்பு என். டி. வெங்கடாச்சலம், கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு செல்வகுமார சின்னையன், திருமதி சத்யபாமா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் தமிழக அரசின் சார்பில் கிண்டியில் உள்ள தீரன் சின்னமலை திருவுருவச் சிலை அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு செய்தி மக்கள் தொடர்புத்துறை இயக்குநர் திரு ஜே. குமரகுருபரன் உள்ளிட்ட அதிகாரிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். ஈரோடு மாவட்டம் ஓடாநிலையில் உள்ள தீரன் சின்னமலை மணிமண்டபத்தில் அவரது திருவுருவச் சிலைக்கு அரசு சார்பில் மாவட்ட ஆட்சியர் திரு எஸ். பிரபாகர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.